பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயகாந்த் அண்ணன வச்சு நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மீடியா. மீடியாவுக்கு ஒரு வேலையே இல்லைங்க. பாவம் நல்ல மனிதருங்க அவர் வந்து. அவர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, பழசுல ரொம்ப டீப்பா நல்லா ஒரு நல்ல கதையா தேர்ந்தெடுத்து நடிச்சவரு. நாட்டுக்கு எம்ஜிஆர் எப்படி நடிச்சாரோ, அதே மாரி தான் விஜயகாந்த் வந்து பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, பிரமாதமா நடிச்சிருப்பாரு. உண்மையாவும் நடிச்சிருப்பாரு. போலீஸ் கேரக்டரு, அந்த பஞ்சாயத்துலலாம் பார்த்தீங்கன்னா, நல்லா நடிச்சிருப்பாரு. ஆனா இன்னைக்கு மீடியா பார்த்தீங்கன்னா, அவர் வந்து யாருக்காவது ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லனா போதுமே, ஒரு ஆக்டருக்கோ இல்ல யாருக்காவது உடம்பு சரியில்லையா, அவர் இருக்காரா? போயிட்டாரா? ஆஸ்பத்திரியில படுத்துட்டாரா? ஊசி போட்டாங்களா? மயக்கம் வந்துருச்சான்னு சொல்லி இந்த மக்கள் இருக்கே, அந்த மீடியா இருக்கே, ஒருத்தன அப்படியே சொல்லி சொல்லி அப்படியே சாவடிச்சிருங்க. இது வந்து மீடியா வந்து சரியே கிடையாது. வீணா போன மீடியாங்க. ஆனா நல்ல மனிதர்கள் வந்து இந்த உலகத்த விட்டு போறாங்கன்னு சொல்லி நம்ம தான் வருத்தப்படணும். நல்ல மனிதருக்காக நம்ம வந்து ப்ரே பண்றது தான் நம்மளுடைய கடமை. அத விட்டு போட்டு விஜயகாந்துக்கு என்ன ஆயிடுச்சு? விஜயகாந்துக்கு நெஞ்சு வலி வந்துருச்சா? கால் வலி வந்துருச்சா? மூக்கு வலி வந்துருச்சாங்கிறீங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இப்படிலாம் செய்யாதீங்க. ஒரு மனுஷன போட்டு நீங்களே சாவடிக்காதீங்க. அந்த மனுஷனுக்காக ப்ரே பண்ணுங்க. வீடியோ புடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.